உலக தமிழ் மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். இவ்வளவு காலமா ஜோச்சோண்டுக்கிறோம் எப்படா இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி, அது இப்போ முடிவுக்கு வந்திருக்குது. என்ன அலெக்ஸ் சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, எஸ், அது முடிவுக்கு வந்திருக்குது. எகிப்து, கட்டார் போன்ற அரசாங்கம் என்ற இந்த ஒத்துழைப்பினால அல்லாட்டி அழுத்தத்தினால ஹமாஸ் இப்ப சொல்லி இருக்குது, தாங்கள் இஸ்ரேலில் இருந்து பிடிச்சாக்களை வந்து விடுதலை செய்யறோம்ண்டு. அதே நேரத்தில் இஸ்ரேல் சொல்லி இருக்குது, தாங்களும் ஹமாஸினுடைய இந்த பிடிச்ச ஆக்கள் எல்லாத்தையுமே விடுதலை செய்யறோம் அப்படின்னு சொல்லி. இதுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் முன்னுக்கு போய் ஜோதிச்சோம் அப்படின்னு சொன்னா, ஒரு 1.5 வருடங்கள் இந்த நடந்த போருக்கு முதல் போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த ஹமாஸ் கிளர்ச்சியாளர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஒரு 250 பிணை கைதிகளை பிடிச்சு கொண்டு போயிருந்தோம் இஸ்ரேல்ல இருந்து. அதே நேரத்தில் ஒரு 5000 ஏவுகணைகளை இஸ்ரேல் மேல தாக்குதலா பொழிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டு சம்பவத்துக்கும் பதிலடியாக என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் அரசாங்கம் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஒரு போரை நடத்தி 47,000க்கும் அதிகமான பொதுமக்களை கொன்று குவிச்சிருக்குது. சொல்ல போனா ஒரு இனப்படுகொலை அப்படின்னு தான் இதை சொல்லலாம். இப்படி நடந்த இந்த போர் இப்ப பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வர்றதுக்கு 20ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வர இருக்கின்றார். அதுக்கு முதலே முடிவுக்கு வந்துட்டுது. இதுக்கு பைடன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பைடன் சேர்ந்து தான் வந்து இதை செய்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி. இப்படி எல்லாமே பெருமைப்பட்டு கொண்டிருக்கல இந்த காசாவில இருக்கின்ற சிறுவர்கள் எப்படி சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. என்னத்துக்காக வேண்டி இதை செய்ய வேண்டியிருக்கின்றா, எங்களை மாதிரி ஒரு பாதிக்கப்பட்ட தேசத்தின் மக்கள் அவர்கள். நன்றி.